1 ரூபா கொடுத்தா 2 ரூபாயா திருப்பி தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு கிளம்பியிருக்காங்க. எப்படிங்க அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் போட்டு தர்றேன் அப்படிங்கிறாங்க. ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் மாற்றலாம் தான் 1 ரூபாய் 2 ரூபாயா. ஆனால் இந்த குறிப்பிட்ட நபரால் மாற்ற முடியுமா அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் வாங்கிக்கணும் அவங்ககிட்ட. சும்மா சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக அவன்கிட்ட போய் காசை கொடுத்து ஏமாந்துடுறாங்க. இன்னும் சிலர் லோன்லாம் போட்டு காசை வாங்கி கொடுத்துட்டு அவங்க ரெண்டு மடங்கு ஆனதுக்கப்புறம் அந்த பாதி காசை எடுத்து லோனை அடைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டுலாம் வாங்கி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு கடைசியில் ஏமாந்துடுறாங்க. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி ஏமாறாமல் இருங்க. 1 ரூபாயா 2 ரூபாயா, அதாவது 2 மடங்காக மாற்றுறதுக்கு ஷேர் மார்க்கெட்டில் உடனேலாம் நடக்காது. அதெல்லாம் குறிப்பிட்ட வருடங்கள் ஆகும். சரிங்களா? இல்லை குறிப்பிட்ட மாதங்கள் ஆகும். அதனால் கவனமாக இருங்க. காசை யார்ட்டையாவது கொடுத்து ஏமாந்துடாதீங்க.